கொளத்தூர் செந்தில் நகர். பொதுவாக மக்களுக்கு பட்டாசு வெடிப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அது குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவர்கள் வரை எல்லோரும் அவர்கள் பட்டாசு வெடிப்பார்கள். அதற்கு பெயர் பெற்ற ஒரு ஊர் எதுவென்றால் சிவகாசி. அது திண்டுக்கல் அல்லது மதுரை அல்லது அந்த பகுதியில் தான் இருக்கிறது சிவகாசி. பட்டாசு தொழிற்சாலை குடிசை தொழிலாக பலர் செய்து வருகின்றனர். அது பல நாடுகளுக்கு ஏற்றுமதியும் செய்யப்படுகிறது. இந்த தீபாவளி அன்று உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய இந்துக்கள் குறிப்பாக கொண்டாடுவார்கள். அதுபோல சமணர்களும் அவர்களும் கொண்டாடுவார்கள். ரெண்டுக்கும் வெவ்வேறு காரணங்கள் தான், பல காரணங்கள் உண்டு. அதனால்தான் பலதரப்பட்ட மக்கள், குறிப்பாக குழந்தைகள், அது எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அவர்கள் கொண்டாடுகின்றனர். காரணம் பட்டாசு தான். எங்கே பார்த்தாலும் இதுக்காக கோடிக்கணக்கில் செலவு செய்கிறார்கள் இந்துக்கள். சொல்லுவாங்க, காசை கரியாக்குறியே அப்படின்னு. ஆமாம், வெடிச்சிட்டா கடைசியாக கறி தான். எல்லா மனிதர்களும் இறந்து போனால் கடைசியாக மிஞ்சுவது கரிதான், சாம்பல் தான். அதனால்தான் காசை கரியாக்காதே, நல்ல விதத்தில் செலவு செய், ஏழைகளுக்கு அன்னதானம் செய், வறுமையில் வாடுபவர்களுக்கு உதவு என்று தான் அவர்கள் சொல்வார்கள். ஆனால் நாமெல்லாம் பணத்தை இப்படி செலவு செய்து விடுகிறார்கள் பெரும்பாலும். எனவே தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் உண்டு. அதில் நாம் எதை எடுத்துக்கொள்வது என்பது தேவையற்றது. எனவே இது பேருந்து நிறுத்தம். இது கோயம்பேடு செல்வதற்கான பேருந்து நிறுத்தம். நான் செல்லக்கூடியது எதிர் திசையில் தான் நான் செல்ல வேண்டும். இதோ அங்கே சிக்னல் இருக்கிறது. அந்த சிக்னலை தாண்டி சென்று விட்டால் நான் சென்று விடுவேன். இதெல்லாம் கோயம்பேடு செல்லக்கூடியது. கோயம்பேடு, கிளாம்பாக்கம், தாம்பரம், இதுதான். பல பேருந்துகள் தென் மாநிலங்களுக்கு மாதவரம் ரயில் நிலையத்திலிருந்து, மாதவரம் ரயில் நிலையம் அல்ல, பேருந்து நிலையத்திலிருந்து ஆந்திராவிற்கும் சரி தமிழ்நாட்டிற்கும் சரி பல இடங்களுக்கு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இந்த தீபாவளிக்காக சென்னையில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கானவர்கள் அவர்களுடைய சொந்த ஊர்களுக்கு அவர்கள் சென்று திரும்பி வருகிறார்கள். இப்பொழுதெல்லாம் சென்றுள்ளார்கள், நாளைக்கு திரும்பி வருவார்கள். ஏனென்றால் அவர்களெல்லாம் சென்னையில் வந்து இங்கே வேலை பார்க்கிறார்கள், குடும்பத்துடன் இருக்கிறார்கள். அவர்கள் சொந்த பந்தம் எல்லாமே அவர்கள் சொந்த ஊரில்தான், எல்லாமே தென் மாநிலங்கள் தான். அதனால்தான் பலர் இங்கிருந்து படையெடுத்து போகிறார்கள். அதற்காக சிலர் அதிகமான கட்டணத்தையும் வசூல் செய்கிறார்கள். அப்படியெல்லாம் வருகிறது. இதையெல்லாம் முன்னேற்பாடாக பல பேருந்துகளை சென்னை மாநகராட்சி நடத்தி வருகிறது என்ற தகவலை நான் தெரிவிக்கிறேன். நான் செல்லக்கூடிய பேருந்து நிறுத்தம் வந்துவிட்டது. இந்த இடம்தான் செந்தில் நகர் பேருந்து நிலையம், பேருந்து நிறுத்தம். இங்கிருந்து தான் நான் செல்ல வேண்டும். எனவே என்னுடைய இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன்.